மதம் மாறினால் ஆயுள் தண்டனை வழங்கப்படும். உத்தரப்பிரதேசத்தில் மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் நடைமுறையில் இருந்து வரும் கட்டாய மதமாற்றம் தடை சட்டத்தில் தற்போது திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் உத்தரப்பிரதேச சட்டமன்றத்தின் இரு அவைகளிலும் மசோதா நிறைவேற்றப்பட்ட பின்பு கட்டாய மதமாற்ற தடை சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டத்தின்படி மதத்தின் பெயரால் ஒரு நபரை அச்சுறுத்தினால், தாக்கினால், திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்தால் அல்லது அதற்காக சரி செய்தல், மதமாற்ற நோக்கத்தோடு யாரையாவது கட்டாயப்படுத்தினால் கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் அவர்களுக்கு அதிகபட்சமாக பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது பாதிக்கப்பட்டவர்களின் பெற்றோர், உடன்பிறப்புகள் இது குறித்து காவல்துறையில் வழக்கு பதிவு மனுவை தாக்கல் செய்யலாம் என்றும் நடைமுறையில் இருந்து வந்தது. ஆனால் தற்போது இந்த நடைமுறை சட்டத்தில் திருத்த மசோதாவை கொண்டு வந்துள்ளனர். அதாவது இத்தகைய வழக்குகளின் கீழ் பதிவு செய்யப்படுவோருக்கு குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் அல்லது ஆயுள் தண்டனையும் விதிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து காவல்துறைக்கு பாதிக்கப்பட்டவர்களின் இரத்த சம்பந்தம் இல்லாதவர்களும் எழுத்துப்பூர்வமாக தகவல் தெரிவிக்கலாம் என்றும் எல்லை விரிவாக்கப்பட்டுள்ளது. இதனுடன் வழக்கறிஞர்களை வாய்ப்பு வழங்கப்படாமல் ஜாமீன் மனுவை பரிசீலிக்கப்படாது என்று கடுமையான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தலைமையில் உத்தரப்பிரதேச சட்டமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. சபையே, இத்தகைய சட்ட திட்டங்களை குறித்த பாரம் உங்களுக்கு இருக்கும் என்றால் நீதி உள்ள நியாயாதிபதியாக கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். ஜெபிக்க மறவாதிருங்கள்.